குடிமராமத்து திட்டம் ஆங்காங்க ஏரிகள், குளம், குட்டை தூர் வாராமல் பல ஆண்டுகளாக இருந்தது. விவசாயிகள் கோரிக்கை வைத்தார்கள். இது வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி, வேளாண் பெருமக்களுக்கு தேவை நீர் கிடைக்க வேண்டும். மழை காலங்களே பருவ காலங்களே பெய்கின்ற மழை நீர் ஒரு சொட்டு நீர் கூட வீணாகாமல் பாதுகாப்பதற்காக திட்டத்தை தீட்டுங்கள் என்று என்னிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். அவருடைய கோரிக்கையெல்லாம் ஏற்று அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது ஏரி, குளம், குட்டை எல்லாம் குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக தூர்வாரிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஸ்டாலின் அவர்களே, பருவ காலங்களில் பெய்கின்ற மழைநீர் முழுவதும் சேமித்து நிலத்தடி நீரை உயர்த்தி விவசாயிக்கு தேவையான நீர், குடிப்பதற்கு தேவையான நீரை முழுமையாக வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
எப்பயுமே எங்க கடமாட பகுதி தண்ணி வரணும்னா 16 நாள் 18 நாள் ஆகுங்க. இப்ப 5 நாட்கள்ல கடமடைக்கு தண்ணி வந்துருச்சு. அது காரணம் என்னன்னா, எங்கு பார்த்தாலும் குடிமராமத்து பணி சிறப்பா இருக்கு.